வணக்கம் மக்களே, welcome to middle class businessman vlogs. இன்றைக்கி நம்ம ஹார்ட்வேர் ஷாப்பில் யூஸ் பண்ணுற ஒரு பேப்பர் கவர் இல்லைனா பேப்பர் பேக் பற்றி பார்க்க போகிறோம். இந்த பேப்பர் கவர் பழைய கேலண்டர் ஷீட்டை வச்சோ இல்லைனா நியூஸ் பேப்பர் வச்சோ செய்ய போகிறோம். நம்ம ஹார்ட்வேர் ஷாப்பில் பிளாஸ்டிக் கவர் யூஸ் பண்ணுறது இல்லை, அதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி பேப்பர் கவர் செஞ்சு சின்ன சின்ன ஐட்டங்களை போட்டு கொடுக்குறோம். சரி, இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதுக்கு ஒரு 3 ஐட்டம் தேவை. ஃபஸ்ட்டு கேலண்டர் பேப்பர் இல்லைனா நியூஸ் பேப்பர், அதுக்கப்புறம் ஸ்டேப்லரும் stapler பின்னும். ஃபர்ஸ்ட் அந்த கேலண்டர் பேப்பரை வந்து ரெண்டாக மடித்து கட் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் இன்னொரு ஆஃபை வந்து மடித்து அதையும் கட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ரைட் டு லெஃப்ட் இல்லைனா லெஃப்ட் டு ரைட் வந்து அந்த பேப்பரை மடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எட்ஜில் ரெண்டு பேப்பரையும் சேர்த்தி மடிச்சுட்டு ஒரு எல் மாதிரி அதை மடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் stapler பின்னை அடிச்சுக்கோங்க. இப்போது உங்களுக்கு ஒரு கவர் ரெடி ஆயிரும். இது வந்து ரெண்டு டைப்லேயும் பண்ணலாம், ஒரு பெரிய கவர் ஒரு சின்ன கவரும் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா நாங்கள் ஹார்ட்வேரில் எதுக்கு அப்படி யூஸ் பண்ணுறோன்னா ஒரு 100 கிராம்ஸ் இல்லை 50 கிராம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கவராக நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம். இந்த கவரை வச்சு screw, fasteners, bolt nut, powder items, nails அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஐட்டங்கள் வந்து போட்டு கொடுக்கறதுக்கு நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிடுங்க. அப்புறம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நன்றி, வணக்கம்.